உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் இந்த தமிழ் புத்தாண்டு கிரக நிலைகளில நீரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம் இருக்கிறதுனால நிறைவான பலன்களை சந்திக்கக்கூடிய, கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் விலகக்கூடிய, ஒரு சொந்த வீடு வாங்கியிருப்பீங்க அல்லது கடந்த காலங்களில் நல்ல வாகனம் வாங்கியிருப்பீங்க. அந்த வாகனம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட கடன் தொல்லை இருக்கும் இல்லையா? ஜென்ம ராசிக்கு லாப ஸ்தானாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த வினாளிகையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால, அதுவும் இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால கடல் கடந்து பயணம் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த கடல் கடந்த பயணங்களில் தேவையில்லாத தங்கு தடை இருக்கும் இல்லையா, தாமதம் இருக்கும் இல்லையா, அந்த தாமதங்கள் எல்லாம் அடியோடு விலகக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் 75 சுப முகூர்த்தங்களோடும் உதயமாகுது. இந்த மாதிரி உதயமாகக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது இளமையோடும் வளமையோடும் காட்சியளிக்கக்கூடிய கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு எண்ணிய காரியத்தில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அல்லது ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகுது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் இந்த தமிழ் புத்தாண்டு கிரக நிலைகளில நீரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம் இருக்கிறதுனால நிறைவான பலன்களை சந்திக்கக்கூடிய, கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் விலகக்கூடிய, சின்ன சின்ன குறை அப்படின்னா ஒரு சொந்த வீடு வாங்கியிருப்பீங்க அல்லது கடந்த காலங்களில் நல்ல வாகனம் வாங்கியிருப்பீங்க. அந்த வாகனம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட கடன் தொல்லை இருக்கும் இல்லையா, அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் கொடுக்கக்கூடிய அல்லது உதவிகளை கொடுக்கக்கூடிய அல்லது உபரி வருமானங்கள் அபரிதமாக பெருகக்கூடிய நல்ல ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு காலாகாலத்தில் வந்து பணம் கட்டுறோம் அப்படிங்கிறத விட கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழலை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது கன்னி ராசிக்கு. கடல் கடந்த பயணங்களில் நிறைய பேர் கன்னி ராசியை சேர்ந்தவங்க கடல் கடந்து உத்தியோகம் போகணும், கடல் கடந்து பயணம் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த கடல் கடந்த பயணங்களில் தேவையில்லாத தங்கு தடை இருக்கும் இல்லையா, தாமதம் இருக்கும் இல்லையா, அந்த தாமதங்கள் எல்லாம் அடியோடு விலகக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையுது. சொந்த பந்தங்களில் வந்து பார்த்தீங்கன்னா, உறவு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் உங்களுடைய உறவு வேண்டாம், உங்களுடைய நட்பு வேண்டாம்னு ஒதுங்கி போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒதுங்கி போனவங்க பதுங்கி பதுங்கி உங்களோடு உறவு கொள்ளக்கூடிய, உங்களுடைய நட்புகளை விரும்பக்கூடிய, உங்களோடு சமாதான தூது விடக்கூடிய நல் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. மூன்றாம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு இருக்கிறதுனால, அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடியது, நிலம் வாங்கக்கூடியது, கலை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அதாவது கை நிறைய சம்பளம் அல்லது கை நிறைய காசு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கலைத்துறை சம்பந்தப்பட்ட வகையில் அதாவது கன்னி ராசியை சேர்ந்த நிறைய பேர் கலைத்துறையில் இருந்துட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த கலைத்துறையில் வந்து மற்றவங்களை முன்னேற்றி காட்டிக்கிட்டு அந்த திரைத்துறையில நீங்கள் பின்னுக்கு இருந்து வேலை செய்வீங்க அப்படிங்கிறத உண்மை. இன்னும் சொல்லப்போனால் கலைத்துறையில் வந்து படைப்பாளி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது கன்னிராசியை சேர்ந்தவங்க. அதாவது வாழும் காலத்திலேயே கடவுளை போல வளம் வரக்கூடிய, வாழும் தெய்வமாக வளம் வரக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த இயக்குனர் என்ற படைப்பாளிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. ஒன்றுக்குமே ஆகாதவங்களை கூட முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய, முன்னேற்றி காட்டக்கூடிய தகுதி இந்த படைப்பாளிக்கு இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட படைப்பாளியான உங்களுக்கு மிகப்பெரிய பிரபல்யமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அல்லது இதற்கு முன்னாடி செய்த சாதனைகளை முறியடித்து காட்டக்கூடிய முன்னேற்றமான ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பஞ்சமாதிபதி சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே சுபகாரியம் என்று சொல்லக்கூடிய திருமண சம்பந்தப்பட்ட காரியங்கள் நடக்குது அப்படிங்கிறத விட மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு கூட நல்ல திருமணம் அமையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. ஜென்ம ராசிக்கு லாப ஸ்தானாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த வினாளிகையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால, அதுவும் இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால இந்த தொழில் ரீதியான வகையில், உத்தியோக ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் புதிய புதிய செயல்பாடுகளை பயன்படுத்த முடியும். புதிய புதிய ஒரு சில விஷயங்களை வந்து கொடுக்க முடியும். புதிய புதிய சூட்சமங்களை பயன்படுத்த முடியும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ஜென்ம ராசியில் இந்த மாதிரியான சிறப்புகள் கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய உதயாதி நாளையில உங்களுடைய ஜென்ம ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால கெட்டவங்களுடைய அறிமுகம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கெட்ட விஷயங்களில் எட்ட நிற்கிறது நல்லது. எவ்வளவுதான் நல்லவராக உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அவங்கள வந்து நம்ம நம்பி இருக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்புற மாதிரி இருக்கணும். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா உலகத்தில் எல்லோரையும் நம்பணும், ஆனால் நம்பித்தான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற பழமொழியை உங்களுடைய மனசில் வந்து உள்ளத்தில் பதிஞ்சு இந்த தமிழ் புத்தாண்டை வந்து நீங்கள் வளப்படுத்தணும். இந்த மாதிரி உங்களுக்கு வளங்களை கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே புதன்கிழமை நாட்களில் காலை நேரத்தில், அதாவது காலையிலிருந்து மதியம் 12 மணி உச்சி பொழுது வருவதற்கு முன்னாடியே ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயிலில் வந்து பிள்ளையாரை நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. முடிஞ்சால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணிக்கலாம், அல்லது பிள்ளையாருக்கு அருகம்புல்லு கொடுத்து அருகம்புல்லு படைச்சு நமஸ்காரம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்துன்னு வைங்களே, அந்த பிள்ளையாருக்கு நெல்லிக்கனி படைச்சு நமஸ்காரம் பண்ணி அந்த நெல்லிக்கனியை மற்றவர்களுக்கு தானம் பண்ணலாம். இது இந்த வருஷத்தில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.